திருக்குறளிலே மானம் என்று ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த மானம் என்ற அதிகாரத்தை பரிமேலழகர் சுருக்கமாக சொல்கிறார். தன்னிலை தாழாமையும் மண்ணிலை தாழ்ந்தக்கால் வாழாமையும் மானம் எனப்படும் என்று சொல்கிறார். நம்முடைய குழந்தைகள் சுயமரியாதை உள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்களா? திருடாத, பொய் சொல்லாத, களவு செய்யாத, பிறரை ஏமாற்றாத, ஆளுமைமிக்க, திறன்மிக்க, உண்மை எடுத்துரைக்கக்கூடிய நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்களா? அதுதான் தன்னிலை. அந்த தன்னிலைக்கு ஒரு இழுக்கு வந்தால் அந்த இழுக்கிற்காக தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழ்ந்தக்கால் வாழாமையும். அப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தால் அந்த வாழ்க்கையே பொருளற்றது என்று எண்ணுவதுதான் மானம். உடலை மறைப்பது ஒரு உடையை கொண்டு மறைத்து விடலாம், ஆனால் அதை மட்டும் மானம் என்று சொல்வதில்லை. மானமே போச்சு என்று சொல்கிறோமே, அப்படி அல்ல அன்புமிக்கவர்களே. வாழ்க்கை சிதைந்து விடக்கூடாது. அது உண்மையால் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம்.